இது ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சிக்கன் கீமா ரோல் தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கீமா சிக்கன் கீமா வந்து ரெடி பண்ணிடலாம்.
ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா பட்டை லவங்கம் வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ ஆட் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு க்ரீன் சில்லி வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக கறி லீஃப், ஒரு ஃபைன் சாப் பண்ண ஆனியன் வந்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா பொன்னிறம் போல் வதங்கி வரட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணுறேன் நான். சால்ட் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் போல் சீரகம் வந்து ஆட் பண்ணிடலாம் நம்ம. ஸோ சீரகமும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா ஒரு tablespoon ginger garlic paste வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளியை நல்லா வந்து கிரைண்ட் பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பேஸ்ட் பண்ண தக்காளியை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆயில் ஃப்ளோட் ஆகி வர வரையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணிவிடுவோம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், கறி மசாலா ஒரு tablespoon, half tablespoon garam masala வந்து ஆட் பண்ணுறேன். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கால் டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ராஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம வந்து கீமா வந்து ஆட் பண்ணிடலாம். சிக்கன் கீமாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மசாலாவோட நல்லா கோட் பண்ணி ஒரு five to ten minutes close பண்ணி வச்சு நல்லா குக் பண்ண விடுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சிக்கன் வந்து பர்ஃபெக்டாக வந்து குக் ஆகிடும். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். ஸோ கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த ஃப்ளேவர் உள்ளே அப்சர்வ் ஆகிறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. நான் ஆல்ரெடி
நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ரோல் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் வந்து தின்னாக வந்து ரோல் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக் எடுத்திருக்கேன். ஒரு எக் கூட ஆஃப் டேபிள் ஸ்பூன் வந்து பெப்பரும் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டை ஆட் பண்ணி நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். ஸோ பீட் பண்ணதுக்கப்புறமா பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். நம்ம தேய்ச்சி வச்சிருந்து சப்பாத்தி வந்து ஆட் பண்ணிடலாம். சப்பாத்தி ஆட் பண்ணிட்டு ரெண்டு சைடும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா குக் பண்ண விடுங்க. ஸோ நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எக்கோட மிக்ஸ் வந்து ஆட் பண்ணணும். ஸோ எக் மிக்ஸ் வந்து மேலே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழேயும் வந்து அப்ளை பண்ணிடலாம். ஸோ ஒரு சைடு வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்மளோட கீமா வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ சிக்கன் கீமா வந்து ஆட் பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் வந்து ஆட் பண்ணுறேன். மேலே ஸ்ப்ரிங்கிளுக்கு வந்து கொஞ்சமாக ஆனியன் ஆட் பண்ணி ரோல் பண்ணிடலாம். ஒரு சிம்பிள் அண்ட் குயிக்கான சிக்கன் கீமா ரோல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.